ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான story பார்க்கலாம். ஒரு காட்டுக்குள்ளார 3 மரம் வந்து நல்லா வெட்டுறதுக்கு ரெடியாகி வளர்ந்து நிற்கிது. அப்போ அந்த 3 மரமும் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்க, வெட்டினதுக்கப்புறம் நம்ம என்னவா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. மொதல் மரம் சொல்லுது, நான் வந்து தங்கம் வைரமெல்லாம் பாதுகாக்கிற பெட்டியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் மரம் சொல்லுது. ரெண்டாவது மரம் சொல்லுது, நான் வந்து மன்னர்களெல்லாம் ஏற்றிட்டு போகிற மாதிரி ஒரு படகாக மாறணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதேமாதிரி மூணாவது மரம் சொல்லுது, நான் வந்து ஒரு உயரமான இடத்துல இருந்து நான் வானத்தில் கடவுளை வந்து தரிசிக்கணும், நானும் கடவுளும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கிடைக்கணும், அந்த அளவுக்கு நான் உயரமான இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணும் பேசிக்குது. அப்போது மரம் வெட்ட வரவங்க வந்துட்டு முடிவு பண்ணுறாங்க, மொதல் மரத்தை வந்துட்டு வெட்டிட்டு பெட்டி செய்யணும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மரத்துக்கு ரொம்ப சந்தோஷம், ஓகே நம்மளை வந்து தங்கம் வைரம்லாம் பாதுகாக்க போகிறாங்க அதில் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுது. ரெண்டாவது மரம் வந்துட்டு படகு செய்கிறதுக்காக வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. மொதல் மரத்தை வெட்டி பெட்டி செஞ்சுட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாவது மரத்தை வெட்டி படகும் செஞ்சுட்டாங்க. ஆனால் மொதல் மரத்தை வெட்டின வந்து பெட்டி வந்துட்டு சும்மா குடோனில் இருக்கிற பொருளை போட்டு வைக்கிறதுக்காக அது செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் அந்த குடோனை ஒரு ஜோடி வந்துட்டு தாண்டி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பெண்ணுக்கு வந்து பிரசவ வலி வந்து அங்கேயே குழந்த பிறந்துடுது. அப்போ அந்த பெட்டியில் வந்துட்டு அந்த குழந்தைய வந்து படுக்க வைக்கிறாங்க. அப்போ அந்த பெட்டிக்கு ரொம்ப சந்தோஷம், நான் வந்து தங்கம் வைரத்தையெல்லாம் பாதுகாத்து இருந்தால் கூட எனக்கு இவ்வளோ சந்தோஷம் கிடச்சிருக்காது, இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிது. அதே மாதிரி ரெண்டாவது படகு வந்துட்டு சில பேரை வந்துட்டு ஏற்றிட்டு கடல் வழியாக பயணம் பண்ணுது. அப்போ பெரிய புயலெல்லாம் வருது. அப்படி புயல் அடிக்கும் போது பத்திரமா அவங்கள அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து கரையை சேர்க்குது. அப்போ அது வந்து என்ன நினைக்கிதுன்னா, நான் வந்துட்டு பெரிய மன்னர்கள் அரசர்கள் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தா கூட இந்த சந்தோஷம் எனக்கு கிடச்சிருக்காது. ஆனால் நான் இத்தனை பேர்த்த வந்து பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் கரை சேர்த்தேன்ல, அத்தனை பேர்த்தையும் நான் வந்துட்டு உயிரை வந்துட்டு நான் வந்துட்டு மீட்டு கொடுத்துருக்கேன் இந்த பெரிய கடல் அலையிலிருந்து, எனக்கு இதுதான் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிது. அதே மாதிரி மூணாவது மரம் ஆசைப்பட்ட மாதிரி அந்த மரத்தை வந்து மலையோட உச்சியில் போயிட்டு அந்த மரத்தை வச்சு சில வந்துட்டு வேலைகள்லாம் செய்கிறாங்க. அப்போ வந்துட்டு அந்த மரம் வந்து வானத்துக்கு பக்கத்தில் இருந்து கடவுளை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நினச்சிருந்துச்சி. அதே மாதிரியே வந்து நடந்துருச்சு. அப்போது நம்ம என்னென்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நம்ம வந்துட்டு நெகட்டிவாக நினச்சோம்னா நெகட்டிவாக நடக்கும், நம்ம வந்துட்டு பாசிட்டிவாக நினச்சோம்னா கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் நடக்கும். இப்போ இந்த 3 மரமும் நினச்சது ஏதோ ஒரு வகையில் வந்து நல்லபடியாகவே எல்லாமே நடந்துருச்சு. ஒரு வேளை வேறு மாதிரி ஏதாவது யோசிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் நடந்திருக்கும். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாருமே வந்துட்டு எல்லா விஷயத்துலையுமே பாசிட்டிவாக நினைக்கிறப்போ நம்மளோட மைண்டும் வந்துட்டு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வழியே கொண்டு வந்து நம்மக்கிட்ட காட்டும். நம்ம வந்துட்டு நம்ம வந்து எப்போவுமே நல்ல எண்ணங்களை தான் நினைக்கணும். அப்படி நல்ல எண்ணங்கள் நினச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். அதுதான் சொல்கிறாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நம்ம இந்த 3 வாரத்தை வந்துட்டு எப்படி எல்லாமே நடந்திருக்குங்கிறத பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதிலே நம்ம கற்றுக்கலாம் நம்ம. அதனால் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து நினைக்கிற விஷயங்களை வந்து நல்லதாக நினைக்கணும். நம்ம எண்ணங்கள் நல்லதாக இருக்கணும். Thank you.